அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் முப்பதாம் தேதி, அதாவது பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வெள்ளிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு சாதகம் என்ன, பாதகம் என்ன, நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்ன, தவிர்க்க வேண்டிய விஷயம் என்ன, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எந்த தெய்வத்துக்கிட்ட எப்படி வழிபாடு செய்யணும், எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி நாளும் பொழுதும் உங்களுக்கு நல்லதாக தொடங்கி நல்லதாகவே முடியட்டும். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே கைகூடி வரட்டும். வாழ்த்துக்களுங்க. வாழ்க வளமோடு நலமோடு. இப்போ பொதுவை சிம்ம ராசிக்காரங்க எல்லாருக்குமே வந்துட்டு, அதாவது எல்லாருடைய வாழ்க்கையுமே சீர் செஞ்சு சீர் செஞ்சு, இது வந்து எப்படி சொல்றதுன்னா, எல்லாருடைய வாழ்க்கையுமே சரி செய்யறதே இவங்களுடைய வாழ்க்கையா போயிட்டு இருக்கு. கஷ்டம்னு வராங்களா, இப்படி இருங்கப்பா அப்படி இருங்கப்பா. கஷ்டம்னு வராங்களா, இந்தாப்பா என்கிட்ட இதுதான் இருக்கு. கஷ்டம்னு வராங்களா, இருப்பா நான் இருக்கேன். இப்படி குடும்பத்தை தொடர்ந்து, நட்பு வட்டாரத்தை தொடர்ந்து, உறவுக்காரங்கள்ல இருந்து அக்கம் பக்கம் இருக்கணும்னு இருந்து எல்லாருக்குமே இவங்க இருக்காங்க. ஆனா நமக்குன்னு யாரும் இல்லை. அப்படி இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை. அப்படி இருக்கன்னு சொல்லி வரவங்க எல்லாமே பொய்யா நாடகமாடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கொஞ்சம் நஞ்சத்தையும் புடுங்கிட்டு போகக்கூடிய ஆட்களா தான் இருக்காங்க. இப்படி நமக்கும் நம்மளே உழைச்சி, நம்மளை சுத்தி இருக்கணும் நம்மளே உழைச்சி வாழக்கூடிய சிம்ம ராசிக்கு சிரமங்கள் மாறுமா? இன்னைக்கு நாள் சிறப்பா தொடங்குமா? பாத்துடுவோமா? இந்த நாள் கட்டாயமா சொல்றேங்க, எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் அழகா சமாளிச்சு விவேகமா செயல்பட்டு வேண்டியதை அடையக்கூடிய நாளா தொடங்குதுங்க. இதோட இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும்? ஆடி வெள்ளிக்கிழமை அம்மன் வழிபாட்டுக்கு குறை வைக்கலாமா? சகல சௌபாகியமும் கிடைக்க இன்னைக்கு அம்மன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பை சேர்க்கும். குறிப்பா இந்த நாள் அப்படிங்கிறது பொதுவா வெள்ளிக்கிழமைங்கிறது அம்மன் வழிபாடு, பெண் தெய்வ வழிபாடு கட்டாயம். என்னைக்கு கோயில் போறோமோ இல்லையோ வெள்ளிக்கிழமை போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு வரணும்பா. இல்ல வீட்லயாவது நம்ம வந்து சுத்தபத்தமா வீடெல்லாம் தொடச்சி முடிச்சு வீட்டுடைய தெய்வங்களுக்கு பூஜைகளை செய்து மங்களகரமா தொடங்குவோம். ஸோ இந்த நாள் சிறப்பை விட ஆடி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது அம்மன் வழிபாட்டுக்குன்னே உரிய நாள். அதாவது எத்தனை வெள்ளிக்கிழமை வந்தாலும் இந்த ஆடி வெள்ளிக்கிழமைக்கு ஈடாகாதுன்னு சொல்லப்படுது. ஏன்னா எல்லா அம்மன் கோயில்களுமே அம்மன் வந்து சந்தன காப்பிட்டு அலங்காரத்துல ஜொலிப்பாங்களாம். ஸோ ஆடி வெள்ளிக்கிழமைல விரதம் இருந்து அம்பிகை வழிபாடு செய்தீங்கன்னா உங்க வீடுகள்ல இன்பங்கள் தேடி வரும், வந்துகிட்டே இருக்கும். அது எட்டு வகை லக்ஷ்மிகளுக்குமே இனிய விழாடக்கூடியதான் அந்த ஆடி மாதம். இந்த கிழமைகள்ல கூட பார்த்தீங்கன்னாக்கா அந்த வெள்ளிக்கிழமை வந்து சுக்கிரவாரம்னு சொல்லுவோம். சிங்கத்தின் மீது பவனி வரக்கூடிய அம்பிகையை வெள்ளிக்கிழமையில நீங்க வழிபாடு செய்தீங்கன்னா வீட்டுல நல்ல காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ தமிழ் மாதங்கள்ல ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்கு. சூரிய பகவான் கடகராசியில சஞ்சரிக்கக்கூடிய மாதம் தான் அந்த ஆடி மாதம். ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாலை நேரத்துல அம்பிகையே, ஆதி பராசக்தியே, அகிலாண்டேஸ்வரியே, புவனேஸ்வரியே, அலங்கரித்து பார்த்து வழிபாடு செய்தீங்கன்னா அனைத்து பலன்களும் உங்களை வந்து சேரும். குறிப்பா உங்களால முடிஞ்ச இந்த ஆடி வெள்ளிக்கிழமைகள்ல சுமங்கலி பெண்களுக்கு ரவக்க துணி, தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு, மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வச்சு நீங்க கொடுக்கறது சிறப்பு. உங்களுடைய வீடுகள்ல மங்களம் பெருகும். மகாலட்சுமி வழிபாடு செய்வதனால இந்த வெள்ளிக்கிழமையில பணம் மழையில நீங்க நனையலாம். பொருளை அள்ளி கொடுக்கக்கூடிய மகாலட்சுமியே திருமகள்னு சொல்றோம். எட்டு வகை லட்சுமியுடைய அருளும் நீங்க நினைச்சா அடைய முடியும். இந்த வெள்ளிக்கிழமையில, இந்த ஆடி வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயார் நீங்க வழிபாடு செய்வதனால. அதே போல வெள்ளிக்கிழமைகள்ல அந்த வரலட்சுமி விரதம் இருக்கு இல்லையா, அதை கடைபிடிக்கிறது இன்னும் சிறப்பு. ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்மனுக்கு மாவிளக்கு ஏத்துறது, அம்மனை குளிர்விக்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது, பச்சரிசியை ஊற வச்சு இடிச்சு மாவாக்கி அதுல இளநீர், வெள்ளைப்பாகு, ஏலக்காய், சுக்குதூள் இதெல்லாம் கலந்து காமாட்சி விளக்கு போல அம்மன் முன்னாடி விளக்கேத்துனீங்கன்னா அந்த விளக்கே தான் அம்மனா உங்களுக்கு காட்சியளிப்பாங்க. இதனால நோய் நொடிகள் நீங்கி ஆரோக்கியம் பெருகும், ஆயுள் நீட்டிக்கும். அதே போல வெள்ளிக்கிழமைகள்ல சில கோயில்கள்ல குத்து விளக்கு பூஜை நடக்கும், அதுல கலந்துக்கோங்க. இதெல்லாம் குறிப்பிட்டு சொல்றேங்க. ஆனா நம்ம வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய எல்லா அம்மன் ஆலயங்களுமே அங்க சிறப்பான பூஜைகள் வந்துட்டு நாளைய தினம் நடைபெறும். கட்டாயம் போய் கலந்துட்டு வாங்க. அதுவே நமக்கு போதுமான வழிபாடுதான். நல்லதே நடக்கும். மகாலட்சுமி தாயுடைய முழு அனுகிரகம், லட்சுமி ராட்சம் உங்க வீடுகள்ல நிரம்பி வழியட்டும். நிலையான செல்வம் செல்வாக்கு கிடைக்கப்பெறட்டும். வாழ்த்துக்கள். இந்த நாளைக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசிக்காரங்க, முதல் விஷயம், குடும்பத்துல எல்லாரையும் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. எந்த ஒரு முடிவு எடுக்கிறதாலும் சரி, ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு முடிவெடுங்க. அதே போல கணவன் மனைவி ஒரு குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சிறு பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை விட்டு கொடுத்துட்டா, பொறுமையா நீங்க இருந்துட்டா அதையும் அழகா சமாளிச்சிடலாம். அடுத்ததா தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. இது உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் ஆஃபீஸ் போறீங்க, ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ, உங்களுடைய வேலைகளை கூடுதல் கவனம் தேவை. சக ஊழியர்களுடைய விஷயத்துல தலையிடாம இருக்கணும். இது வந்து வேலைக்கு போறவங்க மட்டும் இல்லை, சிம்ம ராசிக்காலுக்கு இன்னைக்கு பொதுவா சொல்லப்படக்கூடிய ஒரு அட்வைஸ்ன்னு பார்த்தோம்னா, யாருடைய விஷயமா இருந்தாலும் சரி, யாருக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையா இருக்கட்டும், நீங்க தலையிடக்கூடாது. அந்த பிரச்சனை உங்க தலையில தான் விடியும். அதே போல உதவி செய்யறேன், குறிப்பா பண உதவி, இதெல்லாம் சுத்தமா எனக்கு தவிர்க்க வேண்டிய விஷயமா பார்க்கப்படுது. அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு வழக்கம் போலவே வியாபாரம் இருக்கும். உங்களுடைய வரவுக்கு குறைவு இருக்காது. பங்குதாரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகளுக்கு உதவிகரமா இருப்பாங்க. இதோட உங்களுடைய நட்பு வட்டம் விரிவடைது. நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு அமையும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கை ஓங்குங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்க நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு அப்படிங்கிறத அழகா அடையாளம் கண்டுபிடிச்சிருவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வேலையாட்கள் உங்களை மதிச்சு நடந்துப்பாங்க. உத்தியோகத்தில் நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். புதுமையான நாள்னு இந்த நாளை சொல்லலாம். மேலும் இதனால அதிக விரயங்கள் ஏற்படக்கூடாதுனாக்கா எதையுமே திட்டமிட்டு செயல்படுத்தணும். குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களை வந்து ஒரு சிலர் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனாலும் அதற்கு செவி சாய்க்காதீங்க. அதே போல தொழில் செய்யறவங்க புதியவங்களை நம்பி புதுசா யாராவது ஒருத்தவங்க சொல்றாங்கப்பா, தொழில் இந்த மாதிரி பண்ணுப்பா, அந்த மாதிரி பண்ணுப்பா, நான்லாம் சம்பாரிச்சேன்பா, இங்க முதலீடு பண்ணுப்பா அப்படிலாம் சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் ஒத்துக்கவே ஒத்துக்காதீங்க. அதே போல எதிர்கால நலன் கருதி நீ எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். பழைய பாக்கிகள் வசூலாகும். பணவரவு பெருகும். கண்ணியம் மிக்கவங்க உங்களுக்கு கை கொடுப்பாங்க. உங்களுக்கு உதவி செய்ய முன் வருவாங்க. இதோட இந்த நாள்ல உங்க வாழ்க்கையில எதிர்பாராத மாற்றங்களை நீங்க பார்க்க முடியும். மேலும் குடும்ப வாழ்க்கையிலேயே பிரிந்திருந்த கணவன் மனைவி இன்னைக்கு வந்து ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சிகரமா வாழ்க்கை தொடங்குவீங்க. கல்வியில மாணவர்களுக்கு நல்ல தேர்ச்சி ஏற்படும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல தனலாபம் உண்டு. அதே போலதான் விவசாயிகளுக்குமே நல்ல லாபம் உண்டுங்க. பொருளாதார நிலையில நீங்க போற்றும்படியாக வாழ போறீங்க. உங்களுடைய வசீகரமான பேச்சால வருமானம் கூடும். வருமான உயர்வால வளம் அதிகரிக்கக்கூடிய நாள். விரும்பிய வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு அமையும். பேச்சு திறமையால நீங்க போகக்கூடிய இடங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பை சேர்க்கும். அரசு வழியில அரசாங்க அதிகாரிகளால உங்களுக்கு உதவி கிடைக்கும். புதுசா ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புமே இருக்கு. இதோட குடும்பத்தோட சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமைந்திருக்குங்க. உங்களுக்கு இத்தனை நாளா தொல்லை கொடுத்துட்டு இருந்த எதிரிகள்லாம் தூர விலகி ஓடுவாங்க. உங்களுக்கான முன்னேற்றங்கள் தேடி வருங்க. அரசு ஆதரவும் வெற்றியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். புத்திர பாக்கியம் ஏற்படும். வியாபாரம் தொழில நீங்க எதிர்பார்ப்புக்கு மேலேயே ஏற்றத்தை பார்க்கலாம். ஒட்டுமொத்தமா இன்னைக்கு சமுதாயத்திலும் உங்களுடைய புகழ் ஓங்கக்கூடிய நாள். பொது வாழ்க்கையில இருக்கவங்களுக்கு அங்கீகாரங்கள்லாம் தேடி வரக்கூடிய நாள்னு சொல்லலாம். புதிய நபருடைய நட்பு உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். நுட்பமான சில விஷயங்களை கத்துப்பீங்க. வர்த்தகம் தொடர்பான முதலீடுகள் மேம்படும். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவீங்க. வியாபார இழப்புகளை சரி செய்யறதுக்கு வாய்ப்புகள் அமையும். தன வரவுகள்ல இருந்த நெருக்கடிகள் மறையுது. சக ஊழியர்கிட்ட ஒத்துழைப்பு கிடைக்கும். இதோட குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகள் சிறப்பான ஆளுங்க. ஒரு குறையும் சொல்ல முடியாது. வீட்லயுமே நல்ல ஒத்துழைப்பு இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவு பொருளாதார நிலையில மேம்பாடை பார்ப்பீங்க. கணவர்கிட்டையும் சரி, கணவர் வீட்டு வகையிலையும் சரி, உற்றார் உறவுக்காரர்கள் வகையிலையும் சரி உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. இதோட ஒரு பிள்ளைகளால பெருமை சேரும். அடுத்தா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த நாள் நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய நாளுங்க. தொழில்ல ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதை கெட்டியா பிடிச்சிக்கிட்டா போதும். அடுத்தடுத்து உங்களுடைய தொழிலை அடுத்த அடுத்து கொண்டு போகலாம். தொழிலே வேண்டாம் விட்டுட்டு போகலான்னு கூட நீங்க நினைச்சிருப்பீங்க. ஆனா அந்த வாய்ப்பு உங்களை வந்து நிறைவா தொழில் செய்ய வைக்கும். இதோட வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள் பணியிட சூழல் சாதகமா இருக்கு. நினைத்த காரியங்களை கைகூடக்கூடிய நாளா இருக்கு. அடுத்த அரசியல்வாதிகளுக்கு பேச்சுக்கள்லையும் சரி செயல்பாடுகளும் சரி கொஞ்சம் பொறுமை அவசியம். மக்கள் மத்தியிலையும் மேடை பேச்சுகள்லையுமே என்ன பேசுறோம் ஏது பேசுங்கிறத முன்னாடியே எழுதி வச்சுக்கிட்டு பேசுறது சிறப்பு. வாய்க்கு வந்தா பேசலாம்னு நினைச்சாக்க சில இடங்கள்ல மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே போல மேலிடம் சொல்றதை மட்டும் கேட்டு நடந்துக்கோங்க. பெருசா நீங்க எதுவுமே எதிர்ப்பு தெரிவிக்காதீங்க. மத்தபடி இந்த நாள் சிறப்பை சேர்க்கக்கூடிய நாள் தான்.
ஸோ ஒட்டுமொத்தமாக அதனால சிம்மராசி ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க, கூலி வேலை செய்தாலும் சரி, இல்லை கோடீஸ்வரராக இருந்தாலும் சரி, அரசாங்க உத்தியோகமோ அரசியல் ரீதியாவோ, மருத்துவரோ வழக்கறிஞரோ ஜட்ஜோ யாராகட்டும், என்ன தொழில் செய்யட்டும், எந்த துறைகளை வேணா இருங்க, இந்த நாள் உங்களுக்கு பாதிப்பு தரக்கூடிய நாளா இல்லை, பலன்களை தரக்கூடிய நாள் தான். பண விஷயத்திலுமே நிறைவு தரக்கூடிய நாளாக தான் அமைஞ்சிருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமாக நாள் விவேகம் வேண்டிய நாளா இருக்கு. உங்களை பொறுத்தவரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தெற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஆறு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறங்க. இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அதே போல இந்த நாள் உங்களுக்கு வந்து இனிமையாக அமையணும்னா ஒரு சின்ன கொத்து வேப்பிலை, இந்த கொழுந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து வாயில போட்டு இந்த நாளை தொடங்க, இனிமையாக தொடங்கும். நாள் முழுக்கவே வந்து இனிமையான செய்திகளை கேட்பீங்க. ஏன்னா அது நடக்கிறதெல்லாம் நல்லதா நடக்குதே அப்படின்னு உணர்வீங்க. அந்த அளவுக்கு அந்த வேப்பிலையுடைய கசப்பு இன்னைக்கு உங்களுக்கு இனிமை சேர்க்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த மூன்று நட்சத்திரங்களை பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம், சிம்மராசின்னு சொல்லுவோம். அந்த வகையில மக நட்சத்திரம் உற்சாகத்தை உண்டாக்கக்கூடிய நாளா இருக்கு. இதோட ஒரு சிலருக்கு வேலை பழுவால நெருக்கடி உண்டாகும். இருந்தாலும் வேலை பழு அப்படிங்கிறது அனுகூலத்தை தான் கொடுக்கும். வியாபாரத்துல இருந்து வந்த தடைகள் விலகக்கூடிய நாளா இருக்கு. நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியும். அடுத்ததான் பூரம் நட்சத்திரம். சொந்த பந்தங்களுடைய விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. குடும்பத்தோட குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்ற வாய்ப்பு அமையும். வியாபாரத்துல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. மேலும் ஒரு வார்த்தையில சொன்னாக்கா உங்களுடைய முயற்சிகள் பலித்தமாகும். அடுத்து உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களுக்கான ஒத்துழைப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். நீ எதிர்பார்த்த வருமானம் கைக்கு வரக்கூடிய நாள். புதிய முயற்சிகள்ல நிதானம் அவசியம். இதோட எதிர்பார்த்த செலவுகளால கையிருப்பு கரையக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ஸோ ஒட்டு மொத்தமா அந்த நாள் சிம்ம ராசிக்கு சிறப்பை தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். வாழ்க்கையை சீர்படுத்தி கொள்ள வாய்ப்புகள் அமையக்கூடிய நாள்னு சொல்லலாம். இருந்தாலும் சின்ன சின்ன தடைகளோ தாமதங்களோ எதுவுமே எனக்கு வரக்கூடாதுமா, நாள் முழுக்க ஓரளவுக்கு நல்லா சமாளிச்சுட்டு நான் சந்தோஷமா இருக்க முடியுமா, அதுக்கு ஏதாவது வழிபாடு இருக்கா சொல்லுன்னு கேட்டீங்கன்னா அம்மன் வழிபாடு தாங்க. அது எந்த அம்மனா இருந்தாலும் சரி, உங்களுடைய குலதெய்வம்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெண் தெய்வமா இருந்தாக்கா இன்னும் கோடி புண்ணியம். ஆடி வெள்ளிக்கிழமை உங்க குலதெய்வத்தை வீட்டுல வழிபாடு செய்யுங்க. சிறப்பு, மங்களம், எல்லா விதங்களிலுமே சுபம். அதாவது முன்னாடி சொல்லிட்டேன், அம்மன் வழிபாடு இன்னைக்கு சகல சௌபாகியங்களையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அஷ்டலட்சுமிகளுடைய அனுகிரகமும் உங்க வீடுகள்ல நிரம்பி வழியட்டும். வாழ்த்துக்கள். பாருங்க, வாக்கு சொல்லியாச்சா, நல்லதே நடக்கட்டும். இதோட எப்பவும் போலதான் உங்களுக்காக நாங்க வேண்டிக்கணும்னு நினைச்சா உங்களுடைய பேரு, ராசி, நட்சத்திரம், ஊர் மற்றும் உங்களுடைய குலதெய்வம். எங்கள் மீது நம்பிக்கை இருக்கும், ஆண்டவன் மீதும் ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை இருக்கு. உங்களுக்காக உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களுக்காக நாங்க வேண்டிக்கணும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுக்கான பூஜைகள் கட்டாயம் நாங்க செஞ்சுட்டு தான் இருக்கோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பிடிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ சம்மந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருக்கு, இல்ல ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் சரிங்க, கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். நல்லதுங்க. வாழ்க வளமுடன்.